அனைவருக்கும் காலை வணக்கம். கடவுள் படைப்பிலேயே மிகவும் சிறப்பான ஆனால் மிகவும் விந்தையான படைப்புன்னு பார்த்தீங்கன்னா மனிதன். இந்த படைப்புகள் உருவான காலத்திலிருந்து இந்த படைப்பின் காரணம் என்ன, எதற்காக மனிதன் அப்படின்னு ஒருத்தன் வந்தான் அப்படின்றது பார்த்தோன்னா, ஆன்மீகத்தின் வேலை என்ன, ஆன்மீகத்தின் நோக்கம் என்ன, நம்ம இங்கே எதுக்காக இருக்கோம் அப்படின்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். படைப்பு தோன்றி கிட்டத்தட்ட 1400 கோடி வருடங்கள் ஆனதாக சொல்கிறாங்க. இதில் ஒரு 1000 கோடி வருடங்கள் இந்த பூ உலகம் அப்படின்றது இருக்குது. இதில் மனிதன் அப்படின்றவன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 லட்சம் வருடங்கள் இருக்கிறதாக சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடி மனிதனுக்கு முன்னாடி இருந்த உயிரினங்கள் அனைத்திற்குமே இல்லாத ஒரு முக்கியமான ஒரு விஷயம் மனிதனுக்கு உண்டு. அது கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை இல்லை கடவுள். எதற்காக அது கொடுக்கப்பட்டது, அதை நம்ம உபயோகிக்கிறோமா, ஆன்மீகம் இதில் என்ன பணியை ஆற்றுகிறது அப்படின்றது நமக்கு கொஞ்சம் விளங்கித்துனா புதுசாக இந்த சிஸ்டமில் வந்தவங்களுக்கும் ஏற்கனவே இந்த சிஸ்டமில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தசாவதாரம் அப்படின்ற கான்செப்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருப்பதற்குள் ரொம்ப கம்மியான நிலையிலிருந்து அவதாரங்கள் ஆரம்பித்து கடைசியில் 9வது அவதாரமாக கிருஷ்ணர், 10வது இனிமேல் கல்கி வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. தசாவதாரங்கள் நடந்ததோ நடக்கலையோ அந்த கான்செப்டில் போய் பார்த்தீங்கன்னா எவல்யூஷன் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வர ஆரம்பிக்கும். இருப்பதற்குள் ரொம்ப கம்மி, ஒன்றொன்னா ஒன்றொன்னா ஒவ்வொரு உயிரினமும் அடுத்தடுத்த லெவலில் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்காவது அறிவு, ஐந்தாவது அறிவு, இந்த ஐந்து அறிவுமே பார்த்தீங்கன்னா ஐம்புலன்களை சார்ந்தது. இந்த ஐம்புலன்கள் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த உயிரினங்களுடைய ப்ரொக்ரஸ் இல்லைன்னா முன்னேற்றம்ன்றது தானாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த உயிரினங்கள் எதுவுமே நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணுன்றதை அதால் முடிவெடுக்க முடியாத ஒரு நிலைமை. ஆட்டோமேட்டிக் பாஸ் சிஸ்டம், பேண்டமிக் மாதிரி 1ஆம் கிளாஸ், 2ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸ் பரீட்சையெல்லாம் கிடையாது, அப்படியே வந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏதோ ஒரு காலகட்டத்தில் இயற்கைக்கோ கடவுளுக்கோ தோன்றியிருக்கணும். எதற்காக இந்த படைப்பு உருவாக்கப்பட்டதோ அந்த உண்மையான அர்த்தம் புரியாமலேயே போயிடுமோ அப்படின்றதுக்காக மனிதன் படைக்கப்பட்டதாக நம்மளுடைய குருமார்கள் சொல்லுவாங்க.
மனிதனுக்கும் மற்ற படைப்புகளுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆறாவது அறிவு அப்படின்னு ஒன்று கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த ஆறாவது அறிவு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஹோமோசேபியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளால் சிந்திக்க முடியும், பகுத்தறிய முடியும். எதற்காக நமக்கு இந்த அறிவு கொடுக்கப்பட்டதுன்றது மனிதனுக்கு புரியாமையே நம்ம பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வருஷங்கள் வாழ்ந்துட்டோம். அப்போதான் இந்த ஆன்மீக குருமார்கள்லாம் வராங்க. உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஆறாவது அறிவானது, சிந்திக்கும் திறனானது, உனது படைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டது என்பதை புரிந்து, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியத்தை புரிந்து, எதற்காக நீ வந்தியோ அந்த லட்சியத்தை அடைய வைப்பதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டது. அதை தவிர எல்லாத்துக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கை திறனை முன்னேற்றுவதற்கு, இன்னும் கம்ஃபர்டபுளாக வாழறதுக்கு, இதற்கு தான் நம்மளுடைய ஆறாவது அறிவு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். கடைசி 1000 2000 வருடங்கள், முக்கியமாக கடைசி 100 150 வருடங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான புது புது விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. நம்ம இன்னைக்கு கம்ஃபர்டபுளாக ஒரு காரில் வரோம், ஒரு ஃப்ளைட்டில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், வீட்டில் ஏசி, பார்க்கறதுக்கு டிவி, பேசுறதுக்கு தொலைபேசி, உலகத்தில் எந்த மூலையில் இருக்கிறவங்களோடையும் எப்போ வேணால் நம்மளால் பேசிக்க முடியும். இதெல்லாம் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யாராவது சொன்னாங்கன்னா நம்மளால் அதை நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. வானத்தில் ஏறி சந்திர மண்டலம் தொடுவோமான்னு யோசித்த காலம் போய் இன்றைக்கி சாதாரணமாக போயிட்டு வரக்கூடிய நிலைமை. இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ஆறாவது அறிவு. ஆனால் இந்த ஆறாவது அறிவு எதற்காக உபயோகப்படுத்தி இருக்கணும் அப்படின்ட்டு நமக்கு கொடுத்தாங்களோ அதை தவிர எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றது தான் ஆன்மீகம் சொல்லுது. இந்த உண்மையான பகுத்தறிதல் அப்படின்னா என்ன? வெறும் நல்லது கெட்டது, பகல் இரவு, எப்படி முன்னேறணும் எப்படி முன்னேறக்கூடாது, இதை மாதிரி விஷயங்கள் சார்ந்தது மட்டுமா, இல்லை அதை தாண்டியதா அப்படின்ற போது நம்மளுடைய குருநாதர் தாஜி என்ன சொல்றாருன்னா, உண்மையான பகுத்தறிவு என்பது விளைவுகள் என்ன என்பதை புரிந்து கொண்டு அந்த விளைவுகள் எது காரணமாக இருக்கும் என்பதை கண்டுபிடித்து அந்த காரணத்தை உருவாக்குவதுதான் உண்மையான பகுத்தறிவு. விளைவுகள்னா என்ன? எனக்கு வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு ஒரு வீடு இருக்கணும், என் குழந்தைகள் எல்லாரும் நல்லா படிக்கணும், எனக்கு கொஞ்சம் சொத்து வேணும், இதெல்லாம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு தேவையான விளைவுகள் அப்படின்னா முடிவு பண்ணி அதை அந்த விளைவுகளை குறிக்கோளாக மாற்றி அந்த குறிக்கோளுக்கு எது தேவையோ அதை செய்வது காரணம். என் வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் நிறையா சம்பாதிக்கணும், நான் நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், ஒரு நல்ல வியாபாரம் செய்யணும், ஆனால் அதையும் தாண்டிய ஒரு விளைவு இருக்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மெதுவாக புரிய ஆரம்பிக்கிறது. நம்ம எங்கேருந்தோ உருவாகி இங்கே வந்திருக்கோம். இந்த படைப்பில் இன்னைக்கு இருப்பதிலே இந்த 2-2.5 கோடி ஜீவராசிகள் உலகத்தில் வகையான ஜீவராசிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் இன்னைக்கு இந்த பினாக்கிள், அந்த மலையின் உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் மனிதன் இருக்கிறான். எதனால் நான் படைக்கப்பட்டேன் அப்படின்றத கண்டுபிடிக்கக்கூடிய சிந்திக்கும் திறன் நம்மளுக்கு மட்டும்தான் இருக்கு. ஒரு ஆடு மாடு வேற ஏதாவது ஒரு மரத்திட்ட போய் நீ எதற்காக படைக்கப்பட்டேன்னு கேட்டால் அதுக்கு புரியவே புரியாது. ஆனால் நம்ம அதை யூஸ் பண்ணாமல் மற்ற விஷயத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் ஏன் படைக்கப்பட்டேன் அப்படின்னா, நான் படைக்கப்பட்டேன் என்றால் என்னை யாரோ படைச்சிருக்காங்க. படைச்சவனுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய அந்த நுனி அளவு வித்தியாசத்தை நீக்கி அவனை மாதிரி என்ன இந்த மனித உலவில் இந்த மனித உடலில் இருக்கும்போதே நம்மளால மாற முடியும். இதுதான் ஆன்மீகம் சொல்லுது. கடவுளாக ஆக வேண்டாம், கடவுளை போல் ஆக முடியும். குருநாதராக ஆக வேண்டாம், குருநாதரை போல் ஆக முடியும். எந்த கடவுள்களை நம்ம வழிபடணும் கும்பிடணும் அப்படின்னு மதங்கள்லாம் சொல்லி கொடுத்ததோ அந்த கடவுள் தன்மைகளாக ஆகணுன்றதுக்காக தான் கடவுள்கள் இந்த உலகத்தில் உயிர் எடுத்து வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அவதாரம் வரும்போதுக்கும் காரணம் என்ன, மனுஷனுக்கு புரிய வைக்கிறது. வெவ்வேறு மதங்களில் வரக்கூடிய குருநாதர்கள், மெசஞ்சர்ஸ், மெஸ்ஸையான்னு சொல்லுவாங்க. எதுக்கு வராங்கன்னா, ஒன்னாலும் இப்படி ஆக முடியும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கடவுளை போல் தன்மைகள் கொண்டவனாக நான் மாற வேண்டும். குருநாதரை போன்ற தன்மைகள் கொண்ட ஒரு ஆன்மீக பயிற்சியாளராக நான் மாற வேண்டும் அப்படின்னு சொன்னால் அதை விளைவாக வைத்து அந்த விளைவை நோக்கி என்ன காரணங்களை நான் உருவாக்கி செய்ய வேண்டும்ன்றதை புரிய வைக்கிறது தான் ஆன்மீக பயிற்சி. வெண்ண கண்ணை மூடி தியானம் பண்ணி வேலை நடக்கும். பிறக்கிறவங்க எல்லாருமே, நம்ம சகோதரர் முன்னாடி தியானம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி, பிறக்க எல்லாருமே வாழறோம், அப்புறம் திரும்பி போகிறோம், தானாக நடக்கும். இதை ஒன்றும் நம்ம புதுசாக பண்ண வேணாம். ஆனால் அந்த சைக்கிள் திரும்பி திரும்பி ரிப்பீட் ஆகும். 1ஆம் கிளாஸ் படித்தா அடுத்து 2ஆம் கிளாஸ் போகணும், 3ஆம் கிளாஸ் போகணும், 4ஆம் கிளாஸ் போகணும். 1ஆம் கிளாஸில் 40 வருஷம் படித்தோன்னா வீட்டில் நம்மளை பெற்றவங்க வருத்தப்படுவாங்கல்ல. ஒரு வயசு 6வது வயசில் 1ஆம் கிளாஸ் படிக்கிறது ஓகே, 45 வயசில் 1ஆம் கிளாஸ் படித்தா அப்படி இருக்கும்போது நம்மை படைத்தவன் யோசிக்கிறான், எவ்வளோ நாள் நீ மனித பிறவிலே இருக்க போகிற, இதை தாண்டிய பல நிலைகள் இருக்குது, அதை நோக்கி நீ போகணும்னு சொன்னால் முதல்ல உன்னுடைய விளைவுகள், குறிக்கோள்கள் அதை சரியாக நிர்ணயித்துக்கொள்.
ஒரு குறிக்கோளை நிர்ணயிச்சோன்னா அடுத்தது நம்ம அதற்கு தேவையான திட்டங்களை தீட்ட வேண்டும். எனக்கு ஒரு வீடு கட்டணும்னு குறிக்கோள்னா ஒரு இன்ஜினியரை கூப்பிடணும், ஒரு பிளம்பரை கூப்பிடணும், ஒரு எலக்ட்ரீஷியனை கூப்பிடணும், கொஞ்சம் பணத்துக்கு செலவு வேணும். இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த வீடை கட்டமைச்சு நம்ம அந்த வீட்டுக்குள்ளே கூட்டி போகிறோம். இதே மாதிரி இப்போ மீண்டும் மீண்டும் பிறக்கக்கூடிய நிலையிலிருந்து பிறவா நிலைக்கு வந்து அதை தாண்டி உயரிய கடவுள் நிலைகளை அடையணும்னு சொன்னால் அதை குறிக்கோளாக வைத்து ஸ்பிரிச்சுவல் அனாட்டமி புத்தகத்தில் குறிக்கோள் அமைத்தல் பற்றி ரியாலிட்டி டானாக இருக்கட்டும், இந்த ஸ்பிரிச்சுவல் அனாட்டமி மாதிரி நம்ம மாஸ்டருடைய பல புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா குறிக்கோள் எதுவாக அமைக்க வேண்டும், இருப்பதற்குள் உயரிய குறிக்கோளை அமைத்துக்கொள். குறிக்கோள் அமைத்தல் பற்றி தாஜி அடிக்கடி சொல்லும்போது எந்த ஒரு குறிக்கோளை நீ அமைப்பதன் மூலமாக எல்லா குறிக்கோளையும் அடைய முடியுமோ அதை குறிக்கோளாக வைப்பது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லி சொல்றார். பணக்காரனானா உலகத்திலே இருப்பதற்குள் அத்தனை பேருக்கும் பணத்தை கொடுக்கக்கூடிய பணக்காரனாக அமைக்க வைக்கணும்னா அதுவும் இருப்பதற்குள் உயரிய குறிக்கோள். இல்லை எனக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் போகிறோம், அதுவும் ஒரு குறிக்கோள் தான். அப்படி இருக்கும்பொழுது இருப்பதற்குள் உயரிய குறிக்கோளை நான் வைச்சேன் அப்படின்னு சொன்னால் அடுத்தது அதற்கு தேவையான திட்டங்களை தீட்டுதல், பிளானிங் சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா அதற்கு தேவையான உபகரணங்கள் என்ன? இருப்பதற்குள் ஒரு உயரிய நிலையான கடவுள் நிலையை நான் அடைய வேண்டும் அப்படின்னா அதற்கு ஒரு பாதையை நான் தேட வேண்டும். இது வரைக்கும் நான் போன பாதை என்ன அங்கே அதை அழிச்சிட்டு போகல அப்படின்னா அங்கே போக வேண்டிய பாதையை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அங்கே தான் ஆன்மீக பாதைகள் வருகிறது. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போனோன்னா நடந்து போகலாம், சைக்கிளில் போகலாம், டூ வீலரில் போகலாம், காரில் போகலாம். ஆனால் எனக்கு வசதிகள் இருந்தால் ஒரு ஃப்ளைட்டு பிடிச்சி எவ்வளோ வேகமாக போக முடியும்னு நான் பார்ப்பேன். ஆன்மீகம் என்பது ஒரு புள்ளியிலிருந்து இன்னொரு புள்ளிக்கு இருப்பதற்குள் வேகமான ஒரு பாதையை உங்களுக்கு வகுத்து கொடுக்கிறது. 100 வருஷம், 200 வருஷம், 300 வருஷம் எடுக்கக்கூடிய விஷயங்களை ஒரே நாளில் 2 நாளில் சிட்டிங்கில் உங்களால் செய்ய முடியும் அப்படின்றது நம்மளுடைய பயிற்சி முறையில் தெளிவாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த பயிற்சி முறை ரொம்ப சிம்பிளான பயிற்சி முறை. எந்த குறிக்கோளாக நான் மாற வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ அந்த குறிக்கோளின் மேல் தியானம் செய்ய. இந்த தியானத்தின் மூலமாக மீண்டும் மீண்டும் என்னுடைய எண்ணமானது அந்த குறிக்கோளை நோக்கி அமையும் பொழுது அந்த குறிக்கோளாகவே நான் மெதுவாக மாற ஆரம்பிக்கிறேன். What you think you become அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதை பற்றி நீங்கள் தொடர்ச்சியாக எண்ணுகிறீர்களோ அதுவாக மாறுகிறீர்கள். ஒரு மாணவன் பரீட்சையில் நல்ல மார்க் வாங்கணும் திரும்பி திரும்பி யோசிக்குமோ நல்ல மார்க் வாங்கிறதுக்கான வழிமுறைகள் அமையுது, அவன் வாங்குறான்.
என் வாழ்க்கையில் நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு வியாபாரி நினைக்கும் போது மீண்டும் மீண்டும் பணத்தை பற்றி யோசிக்கிறார், நிறைய பணம் சம்பாதிக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் இருப்பதற்குள் ஒரு உயரிய ஆன்மீக நிலையை அடையணும்னு திரும்பி திரும்பி யோசிக்கும் போது அதுவே உங்களுடைய தியானத்தின் குறிக்கோளாக மாறி உங்களுடைய தினசரி எண்ணங்கள் அனைத்தும் அதை நோக்கி அமையும் பொழுது, நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது நம்மளுக்கு சின்ன வயசில் ஒரு பௌதீகத்தில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்ஸில் கையில் பஞ்சை கொடுப்பாங்க, சூரியனில் காட்ட சொல்லுவாங்க, ஒன்றும் ஆகாது, எவ்வளோ நேரம் காமிச்சாலும் ஒன்றும் ஆகாது, மிஞ்சி போனால் கொஞ்சம் சூடாகும். ஆனால் அப்போ நடுவில் ஒரு பூத கண்ணாடி, பாட்டி கண்ணாடின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது ஒரு 2 செகண்ட் அப்படி நடுவில் பிடிச்சிங்கன்னா அந்த சூரிய ஒளியானது அந்த கண்ணாடியின் மூலமாக பாய்ந்து அந்த ஃபோக்கஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆகி டக்குன்னு உடனே பற்றி. தியானத்தில் அதுதான் பண்ணுறோம். நம்மளுடைய ஃபோக்கஸை ஒரு குறிக்கோளில் கொண்டு வரோம். தியானம் செய்யும்போது நமக்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான பல வெற்றி பாதைகள் நமக்கு மெதுவாக புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் எடுத்த எந்த துறையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமானாலும் உங்களுடைய மனதானது ஐக்கியமாக அந்த இடத்துல போய் உட்காரக்கூடிய ஒரு தகுதியை நமக்கு அது கொடுக்குது. ஒரு பரீட்சைக்கு நல்லா படிக்கணுமா, 4 மணி நேரம் படித்து புரியாத அரை மணி நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக, ஏன்னா மைண்டு ஃபோக்கஸ்டாக இருக்கும். 8 மணி நேரம் செய்யக்கூடிய வேலை 1 மணி நேரத்தில் செய்யக்கூடிய அளவுக்கு மைண்டு ஃபோக்கஸ்டாக வர ஆரம்பிக்கும். இது தியானத்தின் மூலமாக நமக்கு புரிய ஆரம்பிக்கிறது. நம்மளுடைய பயிற்சியில் இன்னொரு முக்கியமான அங்கம் பார்த்தீங்கன்னா சுத்திகரிப்புன்னு சொல்லி சொல்லுவோம். என்னுடைய வாழ்க்கையில் நான் தினசரி பல விஷயங்களை சந்திக்கிறேன். பல விஷயங்கள் என்னுடைய மனதில் பல உணர்வுகளை உருவாக்குகிறது. முக்கியமாக ஒரு எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கி, யாராவது என்னை திட்டிட்டுறாங்க, மனசுல கோவம் வருது, நான் நினச்ச மாதிரி யாரோ வேலை செய்யலை, நான் நல்லா சமைச்சு போட்டேன், வீட்டுக்காரர் அதை பற்றி ஒன்றும் ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை, இந்த மாதிரி நம்மளுடைய மனதில் உருவாகக்கூடிய இந்த எதிர்மறை உணர்வுகளை அன்னைக்கு சாயங்காலம் கழட்டி வைக்கிறதுக்கு பேர் சுத்திகரிப்பு. அன்னைக்கு போடுற சட்டையை ஒரு நாள் போடலாம், 2 நாள் போடலாம், ஒரு வருஷம் போட முடியாது. போட்டால் யாரும் பக்கத்தில் உட்கார மாட்டாங்க. அன்றைக்கே சாயங்காலம் குளிக்கிறோம், மறுநாளைக்கு அந்த துணியை துவைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக திரும்பி அயன் பண்ணி அதுக்கு அடுத்த நாள் போடுறோம். இதே மாதிரி நம்மளுடைய இதயத்தில் அன்றாட உணர்வு சுமைகள் அமர்வதை எமோஷ்னல் பேக்கேஜஸ் சொல்லுவாங்க. அன்னன்னைக்கு எடுக்கக்கூடிய ஒரு சிம்பிள் பயிற்சி பார்த்தீங்கன்னா இந்த சுத்திகரிப்பு. ஒரு 15 நிமிஷம் சாயங்காலம் அன்றைய வேலைகள் முடிந்ததுக்கு அப்புறமாக சாயங்காலமாக உட்கார்ந்து மெதுவாக சில சஜஷன் மூலமாகவும் ஒரு will power மூலமாகவும் அதை க்ளீன் பண்ணி எடுத்துறோம். என்னதான் இருந்தாலும் நான் ஒரு மனிதன், என்னை மீறிய சக்தி இருக்குன்றதை எனக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக படுப்பதற்கு முன்னால் காலையில் எழுந்தவுடன் பிரார்த்தனை. என்னை விட ஒரு உயரிய சக்தி இருக்குது, அந்த சக்தியை நோக்கி நான் போகிறேன், அந்த சக்தியினுடைய தேவை எனக்கு வேணுங்கிறத புரிய வைக்கக்கூடிய ஒரு 2-3 லைன் பிரார்த்தனை. இவ்வளோதான் நம்ம மொத்த பயிற்சி. இதை மீண்டும் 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 நல்ல டீப்பாக நம்ம செய்ய ஆரம்பிக்கும் பொழுது மெதுவாக நாம் குறிக்கோளை நோக்கி போல குறிக்கோள் நாம மாற ஆரம்பிக்கும்.
நம்ம சிஸ்டமில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் குறிக்கோளை நோக்கி போகணும். நீங்கள் உட்காந்த இடத்துல உட்காந்துட்டு குறிக்கோள் உங்களை தேடி வரும். அது எப்படின்றது உங்களுக்கு போக போக புரியும். அதை பல இடங்களில் தாஜி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. உங்களுக்கும் குறிக்கோளுக்கும் நடுவில் ஒரு 13 திரைகள் இருக்கிறதா நினச்சிக்கோங்க. அந்த ஒவ்வொரு திரை விலகும் பொழுதும் நீங்கள் குறிக்கோளை நோக்கி உங்களுக்கே தெரியாமல் பக்கத்தில் போய்ட்டுருவீங்க. அங்கே ஒரு ஒளி இருக்குது, இங்கே இருட்டு இருக்குது. ஒவ்வொரு திரையாக மாற்றும் போது அந்த ஒளி உங்கள் மேலே படும்போது நீங்களும் ஒளியாக மாறிவிடுவீர்கள். அவ்வளோதான். இதை செய்யும்போது என்ன நடக்குது? என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பார்க்கக்கூடிய என்னுடைய எண்ணமானது, என்னுடைய உணர்வுகளானது தெளிவாக மாறுகிறது. அப்படின்னா இந்த ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சி பண்ணுறவங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வராதானா? வரும். ஆனால் வரும்பொழுது உங்களுடைய தீட்சணமான எண்ணங்களும் அந்த உணர்வுகளும் அதுக்கு ஏற்ற மாதிரி அலைன் ஆகி போகும். பிரச்சனைகள் வரது முக்கியம் இல்லை, இந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். இது நமக்கு புரிய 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 என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ விஷயங்களை என்னால் ஈஸியாக பண்ண முடியுமானது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எப்பவுமே நம்ம பெரியவர்கள் சொல்லி கேட்டிருக்கோம், வரக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றாக இருந்தாலும் நீங்கள் பார்க்கும் விதத்தை பொறுத்து அந்த பிரச்சனைகள் மாறும். ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சின்னா ஒன்றுமே இல்லாமல் புஷ்ஷுன்னு போயிடும். ஐயோ இவ்வளோ பெரிய பிரச்சனையானால் அது பெருசாக பூதாகாரமாக தெரியும். பேனை பெருமாளாக்குறதும் பெருமாளை பேனாக்குறதும் உங்களுடைய எண்ணத்தில் இருக்கிறது. அந்த எண்ண தெளிவை கொடுப்பது இந்த ஆன்மீக பயிற்சிகள். அப்படின்னா அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி வருது, இவ்வளவு எனக்கு வாழ்க்கையில் தினசரி விஷயங்களை ரொம்ப ரொம்ப எளிமையாக சுலபமாக மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த கிடைக்கக்கூடிய சிஸ்டமை நான் மட்டும் வச்சுட்டு இருக்கணுமா? நேற்று கூட ஒரு இடத்துல பேசும்போது சொன்னேன், ஒரு நல்ல படித்த ஆசிரியர் உலகத்திற்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய துரோகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா தன்னுடைய அறிவை மற்றவங்களுக்கு கொடுக்காம இருக்குது. இந்த காலத்து பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேத்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி 1008 சப்ஜெக்ட் இருக்கு. அவங்க வீட்லேயே ஒருத்தர் படித்தவர் இருக்கார். ஆனால் நான் சொல்லித்தர மாட்டேன்ப்பா, என் அறிவு எனக்கு மட்டும்தான். அவரை பார்த்தா அவங்களுக்கு கோபம் வருமா வராதா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பல பயிற்சியாளர்களை பார்க்கும்போது அந்த எண்ணம் எனக்கு வரும். இவ்வளவு தெளிவாக உன்னுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கு உனக்கு எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்குது. நம்மளுடைய ஆன்மீக பயிற்சியாளர் எப்பவுமே நம்ம சொல்கிறது, புதுசாக வந்தவங்களுக்கு முக்கியமாக சொல்கிறோம், எந்த காரணத்தை கொண்டும் எந்த காலத்திலும் யாரும் உங்களுக்கு வந்து இந்த பயிற்சிக்காக காசு கொடுங்கன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்களா மனமை வந்து எப்படி இந்த ஊரில் இப்போ 2-3 பெரிய மனிதர்கள் முன் வந்து இந்த இடத்த ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, அவங்க மனசு விசாலமாக மாறும்போது இவ்வளோ பண்ணுறாங்களா, நானும் இதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாமே. லாலாஜி மகாராஜ் காலத்தில் 100 பேர் இருந்த காலத்துலேயும் இப்போ கோடிக்கணக்கான பேர் உலகம் அளாவி ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சியை எடுத்து செய்யக்கூடிய காலத்தில் மாதிரி இன்று வரைக்கும் எந்த குருநாதரும் உங்கள்கிட்ட வந்து காசு கொடுன்னு கேட்டுக்க மாட்டாங்க. இந்த சர்வீஸ் நல்லா இருக்கா, ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு, 4 பேர்கிட்ட போய் சொல்லு.
நம்மளுடைய மனித சுபாவம், ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சிருந்ததுன்னா நார்மலாக எல்லாத்தையும் போய் சொல்லுவோம். ஒரு புடவை வாங்குறீங்க, பிடிச்சிருந்ததுன்னா பக்கத்து வீட்டில் போய் இந்த கடையில் புடவை வாங்கினா நல்லாயிருக்கு. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், டேஸ்ட் நல்லாயிருக்கும், இந்த ஹோட்டலில் சாப்பிட்டீங்க நல்லாயிருக்கும். நமக்கு பிடிச்ச விஷயத்தை சொல்லுவதுன்றது ஒரு மனித தன்மை. இந்த மனித தன்மை தான் இன்றைக்கி ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறைய நேரத்தில் என்ன நினச்சிக்கிறோன்னா, இப்போ முக்கியமாக எல்லா இடங்களையும் இந்த ப்ரைவேசி ப்ரைவேசி ப்ரைவேசின்னு ஓவராக கொண்டு வந்துட்டாங்க. எந்த விஷயத்தையும் யார்ட்டையும் சொல்லக்கூடாது, யார்ட்டையும் எதுவும் பேசக்கூடாது, வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணால் பிளாக் பண்ணிவிடுவாங்க. இது மாதிரிலாம் எல்லா இடத்துலையும் ப்ரைவேசின்னு சுற்றிட்டு இருக்கு. அதனால் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை சொல்கிறது கூட நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம். எதனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலத்தால் அழகாக குப்புறப்படுத்து டிவி பார்த்துட்டு வீட்டில் தூங்கிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இப்போ நடத்தக்கூடிய விதத்தை விட இன்னும் நன்றாக உங்கள் வாழ்க்கையை நடத்த முடியும். குவாலிட்டி ஆஃப் லைஃப்னு சொல்லுவாங்க. என்னுடைய வாழ்க்கை தரம், எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சரியாக அமையும் போது என்னுடைய வாழ்க்கை தரமானது உயர ஆரம்பிக்கும். உண்மையான பணக்காரன் தனக்கு வரக்கூடிய வாழ்க்கையை சந்தோஷமாக பார்க்குறோம், அமைதியாக பார்க்குறோம். இது இரண்டும் ஆன்மீகத்தில் அன்லிமிட்டெட் சப்ளை, எந்த விதமான கட்டுப்பாடுகளும் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது நிஜமாவே நான் ஒரு நல்ல ஆசிரியராக இருந்து எனக்கு நிறைய புத்திசாலித்தனம் இருந்ததுன்னா நான் என்ன பண்ணணும், யார் யாருக்கெல்லாம் அந்த சப்ஜெக்ட் வேணுமோ எல்லாருக்கும் அதை போய் நான் முடிஞ்சால் ஃப்ரீயாக சொல்லித்தரணும். டியூஷன் போட்டு சொல்லிக் கொடுத்தாலும் உங்கள் இஷ்டம். ஆனால் எங்களுடைய மார்க்கத்தில் ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியில் இது ஃப்ரீயாக வர்றதுனால பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்கிறார், அவரை கேட்குறாங்க, ஏன் நீங்கள் ஃப்ரீயாக கொடு? ஏன்னா எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிது அப்படின்றது. என்னுடைய குருநாதர் எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தார், நான் அது எதுக்காக மற்றவங்களுக்கு போய் நான் சார்ஜ் பண்ணணும்? எனக்கு அது ஃப்ரீயாக வருது. மழையோ காற்றோ மற்ற இயற்கை விஷயங்களோ நம்மள்ட்ட காசு கேட்கறது. அந்த மழையை தண்ணியை பிடிச்சி பாட்டிலில் போட்டால் காசு. அப்படியே நீங்கள் கை நீட்டி அந்த மழை தண்ணீர் குடிச்சின்னா யாரும் உங்களுக்கு மழை உங்கள்கிட்ட வந்து காசு கேட்க போகுது. இதே மாதிரி தான் சூரிய ஒளி, மற்ற இயற்கை சார்ந்த விஷயங்கள். ஆன்மீகமும் இயற்கை சார்ந்த ஒரு விஷயம். இப்போ நம்ம பல இடங்களில் போகிற எல்லா இடத்துலையுமே இந்த Project 17Kன்னு சொல்லிட்டு இருக்கோம். 17,000 கிராமங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. ஒவ்வொரு கிராமத்துலேயும் இந்த ஒரு ஒளியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும்ன்ற ஒரு பணியில் இந்த வருஷம் நம்ம இறங்கிருக்கு. ஒரு 5 மாதம் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு 7 மாதம் பாக்கி இருக்குது. என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கிராமத்துலேயும் ஒரு ஒளி விளக்கு ஏற்றி வரும். அவங்க வாழ்க்கையில் 1008 பிரச்சனை இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இளைஞர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, பல டிஸ்ட்ராக்ஷன், பல எதிர்மறை விஷயங்கள், போதை, இந்த மாதிரி கலாச்சாரங்கள், பல நெருடல்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. இது எல்லாத்துக்குமே என்ன காரணம்? நம்மளுடைய குருநாதர் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய எண்ண மாசுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்னுடைய எண்ணம் தூய்மையாக இருந்ததுன்னா நான் எடுக்கக்கூடிய செயல்களும் அதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகளும் தூய்மையாக இருக்கும். அப்படின்னா ரூட் காஸை மாற்றிட்டிங்கன்னா போதும். தென்னை மரம் வளரணும்னு சொல்லி நான் பலாமரம் செடி போட்டேன்னா தென்னை மரம் வளர போகிறது. விதைக்கும் போது அதை மாற்றணும். அதை விதைக்கும் போது மாற்றணும்னா என்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் நேர்மறை எண்ணங்களாக, தூய எண்ணங்களாக, உலகத்தை உயர்த்தக்கூடிய எண்ணங்களாக வரணும். இதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான எந்தவித செலவும் இல்லாத மார்க்கம் நம்மளுடைய ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சி. ஆனால் நம்ம ஊரில் எப்பவுமே வந்து நல்ல விஷயத்தை போய் சொன்ன உனக்கு என்ன ஹிடன் அஜெண்டான்னு கேட்பாங்க. எதுக்காக எனக்கு நீ சொல்லித்தர, என் மேலே உனக்கு என்ன அக்கறை? நான் பல இடங்களில் சொல்கிறது, கெட்ட விஷயங்களை ப்ராடக்டாக பேக்கேஜ் பண்ணி விற்கிறாங்க, ஜங்க் ஃபுட்டுன்னு விற்கிறான், காசு கொடுத்து வாங்குகிறோம். தேவையில்லாத விஷயங்களை நாமளே டிவி சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு ஓடிடி அது இதுன்னு பார்த்து நம்ம மனசில் லோடு ஏற்றி. அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி இருந்தது. அவங்க டிவியில் எந்த மெகா சீரியல் பார்த்தாலும் தன் வாழ்க்கையில் அது நடக்கத்தான் நினச்சி பயத்திலே போய் டாக்டர் போய் பார்ப்பாங்க. நேற்று அந்த சீன் வந்ததுங்க, என் வாழ்க்கையில் நடக்கும்னு நான் நினைக்கிறேன், டாக்டர் போய் சைக்காட்ரிஸ்ட்டை பார்ப்பாங்க. இவரை வச்சு சைக்காட்ரிஸ்ட் நல்லா சம்பாதிச்சார். படம் எடுத்தவன் அவன் சம்பாதிச்சான், சைக்காட்ரிஸ்ட் சம்பாதிச்சார். இந்த கஷ்டப்பட்டது இந்த குடும்பம். ஏன்னா எப்போ ஒரு தடவை ஒரு சீன் நடந்து இவன் வாழ்க்கையில் நடந்துச்சான். அதுக்கப்புறம் என்ன சீன் நடந்தாலும் அதை பார்த்து பார்த்து பயப்படுவாங்க. இந்த அரண்மனை 1 2 3 நாள் நம்மளும் பார்த்து பயந்துட்டு இருக்கோம். அது மாதிரி இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு சர்வரோக நிவாரணி எது? உங்களுடைய எண்ணத்தையும் உணர்வுகளையும் தெளிவு பண்ணி உங்கள் கையில் கொடுக்கும். ஒன்றும் பெருசாக இதில் ஒன்றும் எந்த பிரம்ம வித்தையும் இல்லை. எனக்கு இருக்கக்கூடிய இரண்டே விஷயங்கள் தான். என்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கணும், அதனால் உருவாகக்கூடிய உணர்வுகள் நான் சரியாக ஹேண்டில் பண்ணணும். இதை எல்லா இடத்துலையும் எடுத்துன்னு போகிறதுக்காக தான் நம்ம மீண்டும் மீண்டும் செய்யறோம். இதனால் உனக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆத்ம திருப்தி, ஒரு சந்தோஷம். உலகத்தில் எவ்வளோ விஷயங்களை எவ்வளோ பேர் ரூம் போட்டு யோசித்து பரப்புகிறாங்க. படம் எடுக்கணும்னா ரூம் போட்டு யோசிச்சு கதை எழுதினேன்னுவான். மியூசிக் கம்போஸ் பண்ணுறது ரூம் போட்டு யோசிச்சு கம்போஸ் பண்ணிடுவாங்க. அவங்க யாரும் ஃப்ரீயாக செய்யறதில்லை. நம்ம ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறோம். இதை எடுத்துன்னு போகிறதுக்கு முக்கியமாக என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஏற்கனவே சுவைத்த அனைவரும் இந்த சுவை தன்மையை மற்றவங்கள்ட்ட போயிட்டு தைரியமாக மனசு விட்டு சொல்லலாம். மிஞ்சி போனால் என்ன பண்ணுவாங்க? நான் பல இடங்கள்ல இதை பற்றி பேசும்போது சொல்லேன், எனக்கு ஒரு மார்க்கம் தெரியும், அந்த மார்க்கத்தில் எனக்கு பல பலன்கள் கிடைச்சிருக்கு, அதை பற்றி உங்கள்கிட்ட பேசலாமா? மூணே லைன் தான். இல்லைங்க வேணாங்க, விட்டுருங்க பரவாயில்ல. இல்லை ஒரு புக்கு, ஒரு அந்த ஹார்ட்ஃபுல்னஸ் ஒரு 10 பேஜ் பேசிக் பயிற்சி இருக்குது, முடியுமாவது நீங்கள் படிங்க. எனக்கு பேச தெரியாது, பயமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது அப்படின்னா 5 ரூபா 10 ரூபா 20 ரூபா அந்த புக்கு இருக்குது, ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சி புக்கு கொண்டு போய் அவங்க கையில் கொடுங்க.
நீங்களே படிங்க, உங்களுக்கு இது என்ன படிக்கிறீங்கன்னு புரிஞ்சு பிடிச்சதுன்னா இதை பற்றி நான் ஃபர்தராக பேசுகிறேன். அட்லீஸ்ட் அவங்களுக்கு அது தெரிஞ்சு போச்சுன்னா ஒரு வருஷம் கழிச்சோ 2 வருஷம் கழிச்சோ அவங்க வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரும்போது, சார்ஜி மகாராஜ் அடிக்கடி சொல்றார், மனுஷன் எப்போ கடவுளை தேடுறானோ பிரச்சனை வரும்போது தான் தேடுறான். யூரோப்பில் அவர் அடிக்கடி போகும்போது பல இடங்களில் போயிட்டு ஆன்மீகத்தை பற்றி பேசும்போது பல பணக்காரர்கள் வந்து சொல்லுவாங்களாம், எனக்கு ஆன்மீகம் தேவையில்லை, ஏன்னா என் லைஃப்ல எல்லாம் நல்லா தானே போயிட்டுருக்கு. இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் என்றைக்கோ ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அந்த பிரச்சனைக்காக இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பாங்க. வரக்கூடாதுன்ற எண்ணத்தில் தான் எடுக்கிறோம், ஆனால் வந்ததுன்னா. அதே மாதிரி ஆன்மீகன்றதும் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியாக எடுத்துக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் காட் ஃபோர்பிட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கடவுள் ஒருவேளை எனக்கு அந்த பிரச்சனைகளை கொடுக்கலன்னா எல்லாம் நல்லது, ஒருவேளை அந்த பிரச்சனைகள் வந்துருச்சுன்னா அதை சமாளிக்கக்கூடிய எண்ணமும் உணர்வு பக்குவமும் எனக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இதை செய்யறதுக்கு உங்களுடைய ஒரு சின்ன முயற்சி தேவை. எனக்கு தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் இந்த ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சி பற்றி சொல்லுங்கள், அவ்வளோதான் நம்மளுக்கு வேணும். எடுத்துக்கிறதும் எடுக்காததும் அவங்களுடைய இஷ்டம். புத்தர் சொன்ன மாதிரி என்னை ஒருத்தர் திட்டிட்டாரு, அதை நான் எடுத்துட்டேன்னா எனக்கு கோவம் வரப்போகுது, எடுக்கலைன்னா அது அவருக்கு திரும்பி போயிட போகுது. அதே மாதிரி ஒரு பயிற்சி ஒருத்தருக்கு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அவர் பிடிச்சா அவர் எடுத்துக்க போகிறார், இல்லைன்னா பரவாயில்ல. மழை பெய்யும் போது எல்லா ஊர்லேயும் எல்லாரும் அந்த மழையை சேமிக்கிறது இல்லையா, அது கடலில் போய் சேர்ந்துருது இல்லையா. அதை போன்று நம்மளுடைய வேலை இந்த 8 கோடி மக்களுக்கும் இந்த ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சின்னு ஒன்று இருக்குது. இந்த ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சின்னு வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பேச தெரிஞ்சால் அதை பற்றி பேசுங்க. அப்படி இல்லைன்னா புத்தக வடிவமாகவோ யூடியூப்பில் எவ்வளோ வீடியோஸ் இருக்குது, ஒரு லிங்க் அவங்களுக்கு கொடுங்க. இப்போ நேற்று கூட ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், ஃபார் ரெஸ்ட் அப்படின்றது ஒரு இனிஷியேட்டிவ். இன்றைக்கி அனௌன்ஸ்மெண்ட்டில் கூட பல சென்டரில் அது வந்திருக்கு. நேரடியாக சொல்வதற்கு வெட்கப்படுபவர்களுக்காக இந்த மாஸ்டர் கிளாஸை வாட்ஸ்அப் மூலமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ஒரு சின்ன இனிஷியேட்டிவ். இந்த மாஸ்டர் கிளாஸஸ்ன்றது தியானத்தின் முதல் 2, 3வது வகுப்புகள் இருக்கக்கூடிய மொத்த வீடியோ பதிவு. இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம ஃபார்வர்ட் பண்ணாத விஷயமே கிடையாது. இன்றைக்கி 3.5 கோடி, 3.5 பில்லியன், 3500 கோடி மக்கள் உலகத்தில் தினசரி காத்தால வாட்ஸ்அப்பில் எழுந்துக்கிறதாக ஒரு டேட்டா சொல்லுது. எழுந்தோன்னு நம்ம என்ன பண்ணுறோம், ஏதோ ஒன்று பார்க்குறோம், உடனே ஃபார்வர்ட் பண்ணுறோம். வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணாத யாராவது இருந்தால் ஒருத்தர் கை தூக்குங்க. ஒன்று எனக்கு ஃபார்வர்டு வரும், இல்லைன்னா நான் ஃபார்வர்டு யாருக்காக பண்ணுவேன். இது ரெண்டு தான் நடக்குது. இதையும் அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குரூப்பில் இருப்போம், ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டுன்னு வாட்ஸ்அப்பில் இருக்கும். மாஸ்டர் கிளாஸ் வீடியோ லிங்க்ஸ் இன்னிலேருந்து உங்களுடைய ஃபங்க்ஷனரிஸ், வாலண்டியர்ஸ், ப்ரிசெப்டர்ஸ்லாம் உங்களுக்கு அனுப்ப ஆரம்பிப்பாங்க. அது அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இதை விட நம்மளால் மனிதர்களுக்கு இன்னைக்கு பெரிய சேவையை நம்மளால் செய்ய முடியாது. உலகத்தில் நம்ம பல பலன்களை இந்த உலகத்தால் அடைந்திருக்கோம். இந்த உலகத்துக்கு ஒரு பலனை திருப்பி கொடுக்கணும்.
சாரிஜி மகாராஜ் சொன்ன ஒரு கொட்டேஷனோட நான் முடிச்சிருக்கிறேன். இந்த உலகத்தை நீ பார்த்த விதத்தை விட இன்னும் ஒரு சிறந்த உலகமாக மாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்குன்னு சொல்லி சொல்லுவார். இந்த பணியில் எல்லாரும் சேரணும். இந்த Project 17K மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் நம்ம எடுக்கக்கூடிய அனைத்து இனிஷியேட்டும் இன்னும் பல இடங்களில் கொண்டு போய் சேர்த்து மனிதன் எதற்காக பிறந்தானோ அந்த பிறவி பலனை புரிந்து இந்த ஜென்மத்தில் அடைகின்ற ஒரு பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.